Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மழை நல்லா வந்துட்டுருக்கு. மாறனும் வள்ளியும் அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டே வெளியில் நின்றுட்டுருக்காங்க. மாறன் வள்ளிக்கிட்ட, அத்தை நீ எதுக்காக மழையில் நனையிற, நான் தானே உள்ளே போகக்கூடாது, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து உள்ளே போக சொல்லி சொல்கிறாங்க. வள்ளி வந்து நான் உள்ளே போக மாட்டேன்னா போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாறன் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க உள்ளே போக சொல்லி. வள்ளி நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்த பிருந்தாவும் அவங்க அம்மாவும் வீரா கிட்ட போய் சொல்கிறாங்க, வீரா இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் மழையில் நனைஞ்சிட்டு இருக்காங்கடி, தயவு செஞ்சு வந்து அவங்கள உள்ளே கூப்பிடுறி, மழையில் நனைஞ்சி அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, உடம்பு சரியில்லாமலாம் போச்சுன்னா அந்த பாவம்லாம் நம்மளை சும்மா விடாது வீரா, தயவு செஞ்சு வா வீரா அப்படின்னு கெஞ்சி கூப்பிட வீரா வந்துட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. வள்ளி பண்ண விஷயத்தெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. வள்ளி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி புடவை கொடுத்தது அப்படின்னு ஒரு சில விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து அப்படியே அவங்க கண்ணு வந்து கலங்குது. அவங்க அம்மா வந்து தயவு செஞ்சு வாடி வந்து கூப்பிடுறீன்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறமா மாறன் வந்து ஆட்டோலேருந்து கொடை எடுத்துகிட்டு வந்து வள்ளிக்காக பிடிக்கிறாங்க. அவர் பிடிக்கும் போது கரெக்டாக வீராவும் வந்து கொடை வந்து பிடிப்பாங்க. அதை பார்த்ததுமே வள்ளிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. வீரா கொடையை பிடிச்சிட்டு இவங்க கொடை பிடிச்சதுனால வீரா வந்து உள்ளே போகலான்னு போவாங்க. டக்குன்னு வள்ளி வந்து வீராவை பிடிச்சி, வீரா எனக்கு ஒரு கஷ்டம்னா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் எதை பற்றியும் யோசிக்காமல் ஒன்று சேர்ந்தீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கையிலையும் ஒன்று சேருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா வந்து கட்டிப்பிடிச்சி வந்து முத்தம் கொடுக்குறாங்க. இதோடு இந்த எபிசோடு வந்து ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.